அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு வீடு வீடு ஒன்று வந்திருக்கு, பார்த்துருங்க.
ஆ
பாதை பெரிய பாதை.
என்ன பதினாலு
ம் என்னென்னா பதினாலு அறையா?
பதினாலரை சென்ட்
பதினாலாயிரம்
ம் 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 இந்த ரோடு எங்கே போதும்?
அந்த வேற ஒரு மாதிரி
பதினாலரை சென்ட். நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம கொடுப்புக்குழி பக்கம் ஆசாரி விலை கொடு குருந்தன்கோடு ஆசாரி விலை கொடுப்புக்குழி பதினாலரை சென்ட் பார்த்துருங்க. கார் பெரிய பாதை.
தனித்தனி பிரிக்கட்டான கூட
ம்
இந்த வேலை நான் நாற்பத்தி ரெண்டு
ம் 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 ம்
இது தனியாக இதுவும் வெளியே கொடுத்துடலாம் தனியாக.
ஆமாம், பாதை கிடக்குனால இதையும் கொடுத்துக்கலாம்.
அந்த பாதை கொடுக்கலாம்.
இந்த இடம் தான், இந்த கட்டடம் வரைக்கும் உண்டு. இந்த வீட்டர் கூட வரும் பார்த்துருங்க. இந்த வீட்டர் கூட வரும். நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. பதினாலரை சென்ட்டில் ஒரு வீடு இருக்குது கொடுப்பக்குழியில். வீடும் இடமோட சேர்ந்துருக்கு. உங்களுக்கு பெரிய வண்டிகள் வரும். அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உள்ளே எத்தனை பெட்ரூம் இருக்கா தலைவரா?
மூணு பெட்ரூம்.
மூணு பெட்ரூமு, மூணுக்கும் அட்டாச்சு பாத்ரூமா? மூணுக்கும் அட்டாச்சு பாத்ரூம். ம் உள்ளே பார்க்கலாமா பெரியவர்? ஒன்று
ஆமாம், வாங்க, நீங்கள் பாருங்கள். வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க, ஃப்ரெண்டில்
சும்மா சும்மா பார்க்க.
ஃப்ரெண்டில்
ஆ சரி சரி, அங்கே ஒரு மூணு பெட்ரூமு மூணு அட்டாச்சு பாத்ரூமோட இருக்கும். நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கே நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நான் கடிச்ச
ஆ கிடைக்காது.
என் என் கொலைக்கு என்ன கடிச்சதா?
அது ஒன்று பாவம்.
அது கடமையை செய்யும்.
ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க.
இது என்ன சவுண்டு?
இது இந்த மோட்டரு லேசாக எர்த்தாயிட்டு கிடாக்கு, இதெல்லாம் சவுண்டு வராது.
என்ன என்ன மோட்ரு?
மற்ற இந்த பைப்பு போர் தண்ணி.
ஓ, போர் தண்ணி. போர் உண்டோ?
ம் ஆமாம், போர் எல்லாம் உண்டு. போர் அங்கே போட்டுருக்கு, ஃபுல் சப்ளை இருக்குது.
சரி சரி சரி. இப்போ இது ஒரு பாத்ரூம் தனியாக இருக்கா?
ஆமாம், இது மற்ற சர்வீஸில் இது ஒரு பெட்ரூமு
ஆ, இதுக்கு பாத்ரூமு இங்கே இருக்கா?
இங்கே இருக்கு.
அப்படிதானே? சரி சரி சரி. இது ஒரு பாத்ரூம் இருக்குது, அப்படிதானே?
மேலே இது அஞ்சு வருஷம் ஆச்சு.
இது வீடு வச்சு எத்தனை வருஷம் இருக்கும் பெரியவரா? அங்கே பார்க்கலாமா?
ஆ, இது அங்கே வீட்டு ஆள் ஆள் ஆள்.
ஆள் இருக்கா? ஆ சரி சரி சரி, ஓகே. அட்டாச் பாத்ரூம், அது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்.
ஆ, இது ஒரு ரூமு, பெட்ரூம் தான். மேலே
மேலே மேலே போகலாமா? ஒன்றும் இல்லைல்ல?
போ, ஒன்றும் இல்லை, போதும் போகலாம்.
இது இது ஒரு பெட்ரூமு.
இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பாத்ரூம், அப்படி தானே? Attach bathroom. சரி சரி, வேண்டாம் வேண்டாம், பாத்ரூம் இருக்கட்டும், இருக்கு.
உள்ள தொடக்கணுமா?
அப்போ உங்களுக்கு நாலு பாத்ரூம் இருக்குது, அப்படி தானே?
ஆமாம், நாலு பாத்ரூம், மூணு ரூமுக்கும் மூணு அட்டாச் வெளியே கிடக்கும்.
இன்னொன்று காமன் பாத்ரூம் ஒன்று. சரி.
அங்கேருந்து அந்த அந்த கோழி கூட்டு இருக்குல்ல, ஐயா கோழி கூடு போட்டது.
ஆமாம், அது என்ன கோழி கூடா? ஆ ஆ
ஒரு ஒரு கணக்கில் வந்தோம், என்ன தெரியல.
ஆ சரி சரி சரி. ம்
அப்படி நேரே வந்து அங்கே போகும்.
ஆமாம், கிச்சன் எடுக்கலை, இருக்கட்டும்.
ம் கிச்சன்லாம் இருக்குது, கிச்சன் இருக்குது.
கிச்சன் இல்லாமல் இருக்காது இல்லையா ஒவ்வொரு வீட்டிலையும்? ஆ இருக்கட்டும்.
இது நாங்கள் கோழியை வளர்ப்போம், பண்ண மாதிரி வச்சுருந்தோம்.
ம் ஓ, கோழியெல்லாம் வளர்த்து பண்ண மாதிரி வச்சுருந்தீங்களோ?
எல்லாம் ஒரு மாதிரி வச்சோம். எல்லாம் எல்லாம் மேலே சின்ன குஞ்சு எடுத்து விட்டுட்டு கீழே பெருசாக கொண்டு வருவோம்.
ஆ
எல்லாம் இருந்து பிறகு என்ன செய்ய, என்ன தெரியலன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
சரி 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 சரி.
எல்லாம் கஷ்டம் கடை.
ஆமாம், என்ன செய்ய, ஒவ்வொரு குடும்பங்களும்.
அவங்களுக்கும் கஷ்டம்.
இது கிச்சனு.
ஆமாம் சரி.
சரி சரி சரி, நாங்கள் கூப்பிடுவோம். என்னண்ணா
ஆ சரிப்பா.
இல்லை, அவருக்கு ஃப்ரெண்டு
இந்த பாதை எத்தனை அடி பாதை பெரியவர?
இது அது பதினாறு அடி இருக்குமா?
இந்த பாதை
பதினாறு பதினாலு பதினொன்று இருக்கும்.
பதினாறு அடி வராது, பதினொன்று அடியா?
பதினொன்று அடி இருக்கும். அது வந்து முதல்ல இந்த அப்பார்ட்மெண்ட் போட்டது, அப்பார்ட்மெண்ட் போட்டது, பிளாட்டு போட்டது.
ஓ, பிளாட்டு போட்டது அப்படி தானே, பிரித்து போட்டது.
ம்
ஆ சரி சரி.
ரொம்ப டிம்பா
இல்லை, இந்த பாதை பெருசாக இருந்த மாதிரி, அந்த எண்டில் கொஞ்சம் குறவாக இருந்த மாதிரி இருக்கு.
இது ஆனால் அந்த டார்பால் கிடக்க என்னால் அப்படி தெரியும், இந்த போஸ்ட்டு
ஓ, அப்படி தெரியும். சரி சரி.
ஒரு ஒரே ரூட்டு தான்.
நிற்கிறனால தெரியும்.
பெரிய காரெல்லாம் வந்து சும்மா வந்துடும், எல்லா எல்லா டிம்பெல்லாம் வரும், அப்படி தானே?
எல்லாம் எல்லாம் டிம்பெல்லாம் போகும். ம்
சரி சரி சரி, ஓகே.
எனக்கு கூடுவேனா?
ஆமாம். ஆ
நீங்கள் ஃபுல்லாக வீட்டில் தானே இருப்பியா?
இல்லை, நான் நாங்கள் இப்போ போயிடுவோம் உடனே.
பத்து மணி வர
ஆ இதான் இனிமேல் ஒன்பதாயிரம் பத்து மணி ஆகும்.
பத்து மணிக்கு தானே?
ம்
இல்லை, அதுக்குள்ளே நான் Contact பண்ணேன்.
இல்லை, அங்கே Contact பண்ண முடியல, கடைக்கு போயாச்சுன்னா முடியாது.
சரி சரி.
உங்களை தான் அது பத்து மணிக்கு
அப்புறமா சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்ட் வாங்கணும் வைக்கணுனாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க.
நைட்டு ரெண்டு வருமா?
அப்புறமா இந்த வீட்டை பற்றி கேட்கணுன்னாலும் எங்களை Contact பண்ணிவிடுங்க.
ஆ பத்து மணி தான்.
Okay, thank you, bye.
அதுக்குள்ளே நம்ம எட்டு மணிக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு முடியாது.
ஆ இல்லை இல்லை, கொஞ்சம் நிற்க சொன்னால் நிற்பேன்.